بسم الله والصلاة والسلام على رسول الله நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஒவ்வொரு வருடமும் நடைபெறக்கூடிய மனன போட்டி மனன போட்டி சிறுவர்கள், பெரியோர்கள், ஆண்கள், பெண்கள் அனைவருக்குமாக நடைபெற்று இறுதியில் வருட இறுதியில் இறுதி போட்டி நடந்து பரிசளிப்பு விழாவும் வைக்கப்படுகின்ற போட்டி அனைவரும் அறிந்த விடயம். அதனுடைய ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட சில வசனங்கள், ஒரு ஹதீஸ், ஒரு துவா போன்றவைகள் அதனுடைய பாடத்திட்டமாக கொடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் இந்த மாதத்திற்குரிய எட்டாவது மாதத்திற்குரிய குறிப்பேடு சூரத்துல் கஹ்ஃபுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து அறுபத்தி ஓராவது ஓராவது வசனம் வரைக்கும் மனமிடுவதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாரிஸ் போட்டியுடைய இறுதி நிகழ்வு நடைபெ இறுதி போட்டி நடக்க இருக்கின்ற காலம் நெருங்கி கொண்டிருப்பதால் அதிகமாக நாங்கள் கவனம் எடுத்து எங்களுடைய பிள்ளைகளுக்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் நாங்களும் இதில் கலந்து கொள்வதற்கும் அதே போல இதன் மூலமாக பிரயோசனங்களை அடைந்து கொள்வதற்கும் இப்பொழுதிருந்து எங்களுடைய முயற்சிகளை நாங்கள் ஆரம்பி ஆரம்பிக்க வேண்டும். அடுத்து இந்த மாதத்துக்குரிய துவா, இந்த மாதத்துக்குரிய ஹதீஸ் மனனத்தில் துவா சம்பந்தமாக, துவா கேட்டன்னு சொன்னால் அதனுடைய ஒழுக்கங்கள், அதனுடைய பிரயோஜனங்கள் சம்பந்தமாக உள்ள தலையங்கத்தில் இந்த மாதம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், قال رسول الله صلى الله عليه وسلم ادعوا الله وأنتم موقنون بالإجابة واعلموا أن الله لا يستجيب دعاء من قلب غافل لاهن لا يستجيب دعاء من قلب غافل لاهن رواه الترمذي عن أبي هريرة رضي الله عنه. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் துஆவை ஏற்றுக்கொள்வான் என்ற உறுதியுடன் அவனிடம் துஆ கேளுங்கள். மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொடுபோக்கான மறந்த உள்ள உள்ளத்திலிருந்து எந்த துஆவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நூல் திர்மிதி, அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸுக்குரிய விளக்கங்கள் ஒவ்வொரு மாதமும் நடைபெறக்கூடிய மாதாந்த நிகழ்ச்சியில் கொடுக்கப்படும். அதே போல் அதுக்கு பின்னால் எங்களுடைய குரூப்பில் அதனுடைய வில அந்த துவா, அதனுடைய கருத்து எப்படி ஓத வேண்டும் என்ற முறைகள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மாதமும் அது அனுப்ப அனுப்பப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதத்தில் உதுல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபா, துவாவுடைய ஒழுக்கங்களில் ஒரு ஒழுக்கம் சொல்லப்பட்ட ஹதீஸ், அல்லாஹ்விடம் துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்ற உறுதியுடன் கேளுங்கள். அந்த அதை வலியுறுத்தி முகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற அறிவிப்புகளிலும் எங்களுக்கு அதை அது சம்பந்தமாக சொல்லி இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தஆலா பொடுபோக்காக வேண்டா வெறுப்புடன் அல்லது கடமைக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவா, ஒரு மனுஷன் அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாமல் என்னுடைய இந்த தேவை நிறைவேற வேண்டும், துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அல்லது அல்லாஹுக்கு மாத்திரம்தான் துவா, அல்லாஹுக்கு மாத்திரமாக மனிதர்களுக்கு காட்டுவதற்காக இல்லை, அல்லாஹ்விடம் மாத்திரம் துவா கேட்கிறேன் என்ற எண்ணத்துடன் துவா கேட்காமல் பொடுபோக்காக மறந்த நிலைமையில் கேட்டேன்னு சொன்னால் அதை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொல்லி ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுல் குதுசி, அல்லாஹ்வுடைய ஹதீஸுல் குதுசி அவர்கள் அறிவிக்கும் பொழுது அல்லாஹு தாலா கூறுகிறான், அன இந்த வன்னி அப்தி பி இதா தக்கரணி, மனிதன் என்னை ஞாபகம் செய்யும் பொழுது அவன் என்னை பற்றி என்ன நினைக்கிறானோ அந்த இடத்தில் நான் இருக்கிறேன். அல்லாஹ் பத்தி நாங்கள் எப்படி நினைக்கிறோமோ அப்படித்தான் அல்லாஹ் தாலா எங்களோட நடந்து கொள்வான். நாங்கள் துவா கேட்கும் பொழுது நான் ஒரு பாவி என்று துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா, அல்லது இந்த பாவங்கள் எல்லாம் செஞ்சுக்கிறேன், இந்த நேரத்தில் இப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மீது ஆஹ் மன்னிப்பான் என்ற எண்ணம் வைக்காமல் கேட்டேன்னு சொன்னா அல்லாஹும் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்து கொள்வான். அதனால தான் அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க எதை என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அந்த இடத்தில் நான் இருக்கிறேன், அதைத்தான் நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி ஹதீஸ் குதுசியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். துவாவுடைய இன்னும் பல ஒழுக்கங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் அடுத்த மாதத்தில் அதனுடைய ஒழுக்கங்கள் வரும். ஆனால் வருகின்ற மாதம் ரமலானுடைய மாதம் என்பதனால சுருக்கமாக துவாவுடைய ஒழுக்கங்கள் முக்கியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அல்லது வேற ஸலவாத்துகளை கூறி துவா கேட்டு துவா கேட்பதை ஆரம்பிக்க வேண்டும். அல்லாஹு தாலாவை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் சொல்லி துவாக்களை ஆரம்பிக்க வேண்டும். அந்த ஒழுக்கங்களின்படி நாங்கள் செய்தால் அல்லாஹு தாலா அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிக ஏற்றமானது. அதே போல துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சில இடங்கள் இருக்கின்றது. மக்காவுக்கு போனோம்னு சொன்னா காபத்துல்லாஹிலே சில இடங்கள், மஸ்ஜிதுகளிலே. அதே போல துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள் இருக்கின்றது, வெள்ளிக்கிழமையுடைய நாளையில. அதே போல அதானுக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் முக்கியமாக துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அதே போல உலுவுடன் செய்தன்னு சொன்னால், அல்லது அதே மாதிரி ஒரு இபாதத்துக்கு பின்னால், ஒரு வணக்கத்துக்கு பின்னால அல்லாஹ்விடம் துவா கேட்டேன்னு சொன்னால், இவைகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் ஆஹ் ஏற்றமான நேரங்களாக, இடங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே போல நாங்கள் ஒரு விடயத்தை கேட்கும் பொழுது அல்லாஹ்விடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விரிவாக கேட்காமல் சுருக்கமாக கேளுங்கள். அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல இன்ன இடத்துல இன்ன இடத்துல இப்படி இப்படின்னு சொல்லி கேட்காம சொர்க்கத்தை தா, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தா என்று சொல்லி சுருக்கமாக விரிவுபடுத்தாமல் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நாங்கள் அதிகமாக துவா கேட்கிறோம். துவா கேட்டேன்னு சொன்னா எங்களுக்கு எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதிகமாக எங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் துவா கேட்கிறோம். துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள் ஆயிக்கலாம், ஹரத்துக்கு போனால் இருக்கலாம், காபத்துல்லா பிடிச்சு கொண்டும் முல்தசம் என்று சொல்லப்படக்கூடிய இடம், துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடம், அங்கெல்லாம் போனாலும் துவா கேட்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுதில்லை என்று சொல்லி எண்ணம் எங்களுக்கு வரக்கூடாது. அந்த அடிப்படையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் கூறும்போது சொன்னார்கள், ஒரு மனிதன் அவன் அவசரப்படாமல் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹு தாலா அவனுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். ஏன் எனக்கு அல்லாஹ் தரல, இவ்வளவு காலம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் நிராசை அடைந்து அப்படியே துவாவை விட்டு போட்டுருவான். அப்படி நினை உள்ளத்தில் நினை நினைக்காமல் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹு தாலா அவனுக்கு அவனுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போல இன்னொரு ஹதீஸில் கூறும் பொழுது, துவா ஒரு மனிதன் துவா கேட்டேன்னு சொன்னால் அதுக்குரிய வெகுமதிகள் எவ்வாறு இருக்கும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, அல்லாஹு தாலா அவன் கேட்டதை உலகத்திலே பூர்த்தி செய்து கொடுப்பான், அல்லது அவனுக்கு வர இருக்கின்ற ஏதாவது ஆபத்துகள் அவனை விட்டு நீக்கப்படும். உலகத்திலே எங்களுக்கு தெரியாமிக்கலாம், எங்களுடைய துவாவுடைய பிரதிபலனால துவாவுடைய பரக்கத்தால தான் இது நடந்துச்சுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாம இருக்கும். ஆனால் அல்லாஹு தாலா அது அப்படி ஒரு கூலியை கொடுப்பான். அல்லது மூணாவது, கியாமத்துடைய நாளையிலே அதனுடைய பிரதிபலனை கொடுப்பான். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த மனிதன் நினைப்பான், உலகத்திலே நான் கேட்ட எல்லா துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படாமலே இந்திக்கலாமே, அதனுடைய பிரதிபலன் இங்க கியாமத்துடைய நாளையிலே கிடைச்சிக்கலாமே என்று சொல்லி அவன் எண்ணுவான். அந்த அளவு பிரமாண்டமான கூலி அல்லாஹு தாலா கொடுப்பான். அதனால அதிகமான அதிகமாக நாங்கள் அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும். துவா இபாதத், ஒரு முஃமினுடைய துவா தான் அவ அவனுடைய ஆயுதம். துவாவும் ஒரு வணக்கம் தான். நான் கேட்கறது அல்லாஹு தாலா அவனுடைய கதிர்ல கலா கதிர்ல நிர்ணயிச்சிக்கிறபடி உடனே நடக்க நடக்கவில்லை ஆனாலும் அல்லாஹ்விடம் நாங்கள் அதிகமாக சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரங்கள் எல்லாம் துவாக்கள்ல நாங்கள் ஈடுபட வேண்டும். அதே போல அல்லாஹ்விடம் கேட்கும் பொழுது உறுதியாக கேட்க வேண்டும். இதை தா என்று சொல்லி உறுதியாக அல்லாஹ்விடம் கெஞ்சி, உதுஉ ரப்பக்கும் ததர்ருஉ வ குஃபியா, அழுது கெஞ்சி சத்தமில்லாமல் நிதானமாக அல்லாஹ்விடம் கேட்குமாறு ஹதீசுகள்லையும் குர்ஆன்லையும் பல ஒழுக்கங்கள் வந்திருக்கின்றது. அதே போல துவாவை கேட்டு முடியும் பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லி முடிக்கிறது. அதே போல சுஜூத்தில் இருக்கும் பொழுது துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிக ஏற்றமான நேரம் என்று ஹதீஸ்ல வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நேரங்கள், இடங்கள், அதே போல எந்தெந்த துவாக்கள் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று வந்திருக்கிறது, அவைகளின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்ற முறைகள் மூலமாக கேட்டால் மிகவும் ஏற்றம். எங்களுடைய தேவைகளை எங்களுக்கு தெரிஞ்ச பாஷையிலும் நாங்கள் அல்லாஹ் தாலாவிடம் எல்லா நேரங்களிலையும் எங்களுக்கு கேட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக துவா மனனத்தில் இந்த மாதத்துக்குரிய துவா சஜதா வசனங்களை ஓது சுஜூத் செய்யும் பொழுது ஓதக்கூடிய துவா. சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு பிஹௌலிஹி வகுவத்திஹி ஃபதபாரகல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன்.
சஜிதா சஜிதத்து திலாவத் என்று சொல்லப்படும். குர்ஆனில் வரக்கூடிய சஜிதாக்கள் கிட்டத்தட்ட பதினைந்து இடங்களில் சஜிதா வருகின்றது. அதிலே சூரத்து சாத் சூரத்து சாத்லே வரக்கூடிய சஜிதா அதிலே கருத்து ஏற்பாடு இருக்கின்றது. ஆனால் பெரும்பாலான உலமாக்களுடைய கருத்து அதிலே சஜிதா செய்யலாம், எங்களுக்கு சஜிதா சுக்குர் தான் அது, அந்த இடத்துல சஜிதா செய்யலாம். இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்லும் பொழுது சொன்னார்கள், யார் அதை இதுல சஜிதா செய்தால் தொழுகை பாத்திலாகும் என்றும் சிலர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அந்த கருத்தெல்லாம் பிழையான கருத்து. அதிலேயும் எங்களுக்கு தொழுகையில் இருக்கின்ற நிலைமையிலையும் சஜிதா எங்களுக்கு செய்யலாம் என்றதுதான் சரியென்று சொல்லி அவங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல குரானிலே அடுத்த இடங்களில் ஒவ்வொரு சூறாக்களில் சில சூறாக்கள்ல ஒவ்வொரு சில சூறாக்கள்ல ரெண்டு சஜிதா வருது. அப்ப அந்தந்த சூறாக்கள்ல சஜிதா வரும் பொழுது தொழுகையில் இருக்கிற நேரமாக இருக்கலாம், அல்லது வெளியே நாங்கள் தொழுகைக்கு வெளியே குரான் ஓதுகின்ற நே நேரத்திலேயும் எங்களுக்கு அல்லாஹுக்காவே அந்த சுஜூத் ரெண்டு ஒரு சுஜூத் செஞ்சு அந்த சுஜூத்ல ஓதுற துவா தான் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு தெரியும், முக்கியமாக சூரத்து சஜிதா ஒரு முக்கியமான சூறாய் இருக்கின்றது. சூரத்து சஜிதான்னு தான் பேர். அதுல அதுல ஒரு சஜிதா வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தொல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சுபஹுடைய தொழுகையில சூரத்து சஜிதா ஓதுவாங்க. ரெண்டாவது ரக்காத்துல சூரத்துல் இன்சான் ஹல்லாத்தா அலல் இன்சான் ஹீனு மின் தஹர் சூரத்து தஹர ஓதுவாங்க. நாங்க நிறைய பேர் பார்ப்போம், மதீனால இருந்தா மக்காவில இருந்தா உம்ராக்கு வரக்கூடியவங்க மக்கா மதீனால பெரும்பாலும் அந்த அன்றைக்கு வெள்ளிக்கிழமை சுபஹுக்கு சூரத்து சஜிதா சூரத்து தஹர் ரெண்டையும் ஓதுவாங்க. சஜிதா ஓதி சுஜூத் செய்யும் பொழுது பலருக்கு தெரியா சுஜூத் ஒன்று இருக்குது என்று சொல்லி. அப்ப தெரியாம இமாம் சுஜூது போனதுக்கு பின்னால நிறைய பேர் நின்றுட்டே இருப்பாங்க. இமாம் மறு சுஜூத்னு எலிமினதுக்கு பின்னால திரும்பி அடுத்த அடுத்ததை ஓதுறதுக்கு ஆரம்பிக்கிற நேரம் தான் அவங்களுக்கு விளங்கும் இமாம் சுஜூத் செஞ்சுட்டு எழும்பிக்கிறாருன்னு சொல்லி. சிலாக்கள் ருக்குக்கு போய்த்துருவாங்க, அடுத்து இமாம் எலும்ப கொள்ள மர சுஜூதுக்கு போறோமா, எப்படி எல்லாம் நடக்குது. அதனால முக்கியமான சூரா சூரத்து சஜிதா. ஏன் முக்கியமான சூரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இரவும் சூரத்து சஜிதா சூரத்து தபாரக் தபாரக் அல்ல சூரத்துல் முல்கையும் ஓதாமல் தூங்க மாட்டார்கள். சஹியான ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் முல்க் சூரத்துல் அலிஃப்லாமிம் சஜிதா அந்த இரண்டு சூறாக்களையும் ஓதாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்க மாட்டார்கள். அப்ப ஒவ்வொரு முஸ்லிமும் அதை ஆக குறைஞ்சது மனநமிடாவிட்டாலும் இப்படி ஒரு சூறா இருக்கின்றது, அதை நாங்கள் அதிகமாக ஓதினோன்னு சொன்னால் எங்களுக்கு இமாம் ஓதும் பொழுது விளங்கும் இந்த சூறா தான் ஓதுறாங்கன்னு சொல்லி. அப்ப அந்த நேரத்தில் சுஜூத் சஜிதா வரும் பொழுது எங்களுக்கு சஜிதா செய்து கொள்ளலாம். முக்கியமாக மனநமிடுவது தான் மிக சிறந்தது. இப்ப அந்த சஜிதாக்களில் ஓத வேண்டிய துவாக்கள் பல துவாக்கள் இருக்கின்றது. அதுல ஒரு துவா சஜத வஜ்ஹி லில்லதி ஹலகஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு பிஹௌலிஹி வகுவத்திஹி. என் முகத்தை படைத்து அதில் தனது அறிவாலும் ஆற்றலாலும் செவிப்புலனையும் பார்வை புலனையும் ஏற்படுத்திய இறைவனுக்கு என் முகம் பணிகின்றது என்ற துவா. துவாவுடைய அர்த்தம் ஃபதபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். வேற ரிவாயத்துகளையும் அந்த லஃப்லும் சேர்ந்து வந்திருக்கின்றது. படைப்பினங்களை அழகா படைத்த அல்லாஹ் உயர்ந்து விட்டான் என்ற சொல்லும் சேர்ந்து அதோடு சேர்ந்து வந்திருக்கின்றது. வேற துவாக்களும் இருக்கின்றது. அப்ப இந்த துவாவை மனநமிட்டு சுஜூதுடைய சுஜூது திலாவா செய்யும் பொழுது அந்த துவாவை நாங்கள் ஓதி, அதே போல சுஜூது திலாவா செய்யும் பொழுது சில ஒழுக்கங்கள் இருக்கின்றது. அதனுடைய தொழுகையில இருக்கும் பொழுது சஜிதா வந்துட்டுன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த சுஜூதுக்கு போகும் பொழுது சுஜூதிலிருந்து எறும்பு எழும்பும் பொழுது தக்பீர் சொல்லிக்கொண்டு எழும்பலாம். சுஜூத் தொழுகைக்கு வெளியே உள்ள பகுதிகளில் வெளியே குர்ஆன் ஓதும் பொழுது சஜிதா வந்தேன்னு சொன்னா சுஜூதுக்கு போகும் பொழுது மட்டும் ச அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி எங்களுக்கு சுஜூத் செய்யலாம். எழும்பும் பொழுது தக்பீர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பலர் பழகப்பட்டிருப்பாங்க, சுஜூத் போகும் பொழுதும் எழும்பும் பொழுதும் சொல்லி அதுக்கு பின்னால அஸ்ஸலாமு அலைக்கும் சலாமும் கொடுப்பாங்க. அது ஒன்றும் அவசியம் இல்லை. அது ஒரு சுஜூத். சுஜூத் இந்த சஜிதா வந்திருக்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சூறாக்களை எந்தெந்த சூறாக்கள்ல சஜிதா வந்திருக்கிறதோ அந்த சூறாக்களை ஓதும் பொழுது சில வேளை சஜிதா செய்வாங்க, சில நேரங்களில் சஜிதா செய்யாம விட்டிருக்கிறாங்க. அது ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத். அப்ப ஒதுவோடே தான் நீக்கணும்னு சொல்லியும் இல்லை. அடுத்தது வெளியே நாங்க குர்ஆன் ஓ ஓதும் பொழுது ஒதுவோட ஈக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. அது சஜிதா, அது தொழுகை இல்லை, சுஜூத் என்றதுனால எங்களுக்கு எல்லா நிலைமைகளையும் அதை அந்த சுஜூதை செய்து கொள்ளலாம். அந்த துவாவை அந்த சுஜூதில் ஓதக்கூடிய துவா தான் இந்த மாதம் மனநமிடுவதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே துவாக்களை மனநமிட்டு ஹதீஸ்களை விளங்கி அல்லாஹு தாலாவிடம் பூரணமான கூலியை பெற்றுக்கொண்ட கூட்டத்தில் அல்லாஹு தாலா எம்மை சேர்த்தருள்வானாக. வாஹ்ரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.